Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சாஸ்தா வியாசர் அரவிந்த் சுப்பிரமணியம் அண்ணாவோட இருக்கோம். கடந்த முறை அண்ணாவோட வீடியோ போட்டப்போ ஏராளமானவர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் சில குறிப்பிட்ட கேள்விகளை இன்னைக்கு அண்ணா கூட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த காலகட்டத்தில் வந்து மலைக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கடினமாக மாறி இருக்கு. அது ஏன் அந்த மாதிரி இருக்குது, எப்படி அதெல்லாம் நாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வழிகாட்டுதலை நாம் அண்ணா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி சரணம்.
அமெரிக்க பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தாச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது.
சிறப்பு
அதனால் அதில் ஒரு அந்த வகையில் சந்தோஷம்.
சிறப்பு, சந்தோஷம் சந்தோஷம். அண்ணா இப்போது ஆக்சுவலாக ஒருத்தர் கூட கேட்டிருந்தார், நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன், நான் யூரோப்பில் இருக்கேன், அங்கேருந்து நான் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நீங்கள் வந்து அமெரிக்காவே போயிட்டு எல்லாரும் பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க, எங்கே இருந்தாலும் விரதத்தை கண்டினியூ பண்ணலாம்ல?
கட்டாயம் விரதத்தை அவங்களால கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக எங்கே இருக்கோமோ அந்த இடத்தை நம்ம பாரத பூமியாக நினச்சி இருந்துக்க வேண்டியதுதான்.
இருந்துக்க வேண்டியது தான். Okay okay. ஆனால் அங்கேருந்து கிளம்பி இங்கே தான் வரணும் தரிசனம் பண்ணணும்னா.
இல்லை, அதான் அந்த மாதிரி தான் ஒரு வழக்கம் வச்சிருக்கு. சில பேர் முடியாதவர்களும் அங்கேயே அவங்க ஊருக்கு அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலில் விரதத்தை முடிச்சக்கூடிய ஒரு வழக்கத்தையும் நம்ம இங்கே அந்த பக்கங்கள் கடைபிடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா சில பேருக்கு அந்த விசா பிரச்சனைகள் காரணமாக இல்லை டிக்கெட் பிரச்சனை காரணமாக வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்குது.
ஓ. ஆ. ம்.
சில பேருக்கு உடல்நிலை காரணமாகவும் ட்ராவல் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க அவங்கவுங்க இருக்கிற இடத்துல விரதத்தை முடிச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனால் இப்போ கணிசமான மக்களும் வருடா வருடம் சபரிமலைக்கு வந்து யாத்திரையை பூர்த்தி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
வந்து போகிறாங்க.
ஆனால் கண்டிப்பாக இதுதான் சிறந்த சிறந்தது. இது முடியாதவர்களுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவாக தான் நம்ம அதை பார்க்க எடுத்துக்கணும் நம்ம.
Okay okay okay. அண்ணா இப்போது அந்த சபரிமலை யாத்திரை அங்கே போயிட்டு வர்றதே இப்போ வந்து ஒரு கடினமான ஒரு இதாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் இந்த டிவியை பார்த்தா ஒரு பதற்றமே வந்துடுது. ரொம்ப கூட்டமாக இருக்குது, மக்கள்லாம் தள்ளுறாங்க செய்கிறாங்க, ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தண்ணி இல்லை சாப்பாடு இல்லை இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் இவ்வளவு குழப்பங்கள் அதுக்குள்ளே வருது? ஏன் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்தது இல்லையே? கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஏன் இந்த பிரச்சனை?
இல்லை, அதாவது இதை விட கூட்டம் வந்த நாட்களெல்லாம் உண்டு, அப்பவும் சமாளிக்க தான் செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
பட் ஆனால் இந்த கடந்த சில ஆண்டுகளாக வேறு சில பிரச்சனைகள் என்னென்னா, இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிற ஒரு இஷ்யூ வந்திருக்கு.
ம்.
ஸோ இது தேவசம் போர்டு சைடுலேருந்தும் சில ஃப்ளாஸ் இருக்குது, பக்தர்கள் சைடுலேருந்தும் சில ஃப்ளாஸ் இருக்குது.
ம். ம்.
கட்டாயம் அங்கே மேனேஜ்மெண்ட் வந்து இன்னும் இன்னும் திறம்பட பண்ணணும்.
ம்.
இவங்க திருப்பதி மாதிரியான மாடல்னெல்லாம் சொன்னாலும் அந்த அந்த மாதிரியான இம்ப்ளிமெண்டேஷன் அங்கே இல்லை.
ம்.
திருப்பதியில் அறைகள் இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லா வசதிகளத்தோடு நம்ம வெயிட் பண்ணுறோம்.
ம். ம். ஆமா.
அதனால் வெயிட் பண்ணாலும் நமக்கு சிரமங்கள் தெரியாது. இது மலை, நம்ம மலை ஏறும்போது நமக்கு செங்குத்தான இடங்கள்ல பட்டியல அடைக்க மிருகங்களை அடைக்கிற மாதிரி தான் அங்கே அடைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வருது.
ஆமா. ஆ. ம். ம்.
இதில் முக்கியமாக இதை தவிர்க்கிறதுக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் இப்போ ஹைகோர்ட்டே தலையிட்டு இருக்கு, கேரளா High court.
ம். ம்.
அதாவது இந்த முதல் இரண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பக்தர்கள் வந்து பயங்கர தள்ளுமுள்ளாகி எட்டு பத்து மணி நேரம் கியூவில் மாட்டியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ம். ஆமா. ம்.
அதுக்கு முக்கியமான பிரச்சனையாக நாம் பார்க்க வேண்டிய நமக்கு நாம் புரிஞ்சு கொண்டது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நாளைக்கு எழுபது எழுபத்தி ஆயிரம் பேர் தான்
ம்.
ம்.
ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் இருக்குது.
சரி.
இதை தவிர ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஆன்லைனில் பதிவு பண்ணாமல் நேரடியாக வந்து பதிவு பண்ணக்கூடியவர்களையும் அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் இருந்தது.
ம். ம். ம்.
இது ரெண்டுமே பேரலாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ ஒரு எழுபதாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ மலையில் இருக்கக்கூடிய காவலர்களும் மச்ச இவங்களும் எழுபதாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்கிறதுனால ஒரு எண்பதாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் பேர் வரைக்கும் சமாளிக்கலாங்கிற நிலையில் இருக்கும்போது ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷனில் இன்னொரு எழுபதாயிரம் பேர் வரும்போது அது இரண்டு மடங்காயிடுது.
ம். ஓ! அதுல ஒண்ணும் கணக்கு இல்லையா? இவ்வளவுதான் பண்ணிக்கணும் அப்படின்னு இல்லையா?
ஆ அப்படி கணக்குகள் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த மாதிரி வந்ததுனால தான் இப்போ என்ன ஆயிடுதுன்னா, முறையாக பதிவு செய்து வந்தவர்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் பத்து பேர் தானே இருக்கோம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி எவ்வளோ பத்து பேர் வந்து அது பத்துங்கிறது ஆயிரக்கணக்கான ஆகும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் வந்தது.
ம். ஆ. ம். ஆ. புரியுது.
அதனால இப்போ என்ன ஆயிடுதுன்னா, நாங்கள் பதினெட்டாம் படி குறுகலான இடம், அங்கே இது இத்தனை பேர் தான் ஏற முடியும் ஒரு சமயத்தில்.
ம். ஆமா.
ஸோ இத்தனை பேரும் அது பேக்லாக் ஆகி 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 அது கியூ ஜாஸ்தி ஆகி ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் க்யூவில் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ஆமா. ம்.
அப்புறம் கேரளா ஹைகோர்ட் தலையிட்டு இப்போது இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான கேப் எழுபதாயிரம் பேர், ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான கேப் வெறும் ஐயாயிரம் பேர் தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் அதுவும் நிலக்கல்ல வச்சு பண்ணணும், பம்பையில் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஏன்னா பம்பையில் தான் கூட்டம் கியூ ஃபார்ம் ஆகுது.
ம். ம்.
அதனால் நிலக்கல்லையே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்கக்கூடியவர்கள் நேரடியாக பம்பை வந்துடலாம்.
ஓகே. ம். ம்.
ஆன்லைனில் பதிவு பண்ணாமல் நேரடியாக அந்த ஸ்பாட்டில் பதிவு பண்ணிக்கலாம்னு நினச்சி வரக்கூடியவர்கள் நிலக்கல்ல வச்சு அந்த ஐயாயிரம் பேர் தான் ஒரு நாளைக்கு.
ம்.
அதற்கு மேலே அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனில் கேன்சலேஷன் இருந்தால் மட்டும்தான் விடுறதுங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இப்போ இப்போ நடைமுறையில் படுத்தப்பட்டிருக்கு.
அதுக்கு ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லும்படியான, முழுமையாக சரியாயிடுத்தானா இல்லை, ஆனால் கொஞ்சம் பரவாயில்லை, முன்னைக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். இல்ல. ஆ. ம், ம்.
அதனால் இப்போது பக்தர்களும் இந்த கடைசி நிமிஷத்துல நான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் முன்கூட்டியே இதை திட்டமிட்டு எல்லாருமே இப்போ ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கணும்னு அதனால தான் சொல்கிறது.
ம். ம்.
இப்போ நம்ம ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி நட திறக்க போகிறோம்.
ம்.
நட திறக்கிற அன்றைக்கே நம்ம போக போகிறோம் அப்படின்னா அக்டோபர் மாதமே மாலை அணிந்து கொண்டு இத்தனாம் தேதி நம்ம போக போகிறோங்கிற தீர்மானம் பண்ணிட்டோம்னா நம்ம போகக்கூடிய தேதி தெரிஞ்சிடும்.
புரியுது. ம். ஆமா.
அப்புறம் எப்படி ட்ரெயின் டிக்கெட் முன்னாடியே அட்வான்ஸாக போடுறோமோ அதே போல் இதையும் பார்த்து போட்டு வச்சுட்டோம்னா யாருக்கும் சிரமங்கள் இருக்காது.
ம்.
ஏன்னா வரக்கூடிய காலங்கள் இனிமே கூட்டம் ஜாஸ்தி தான் ஆகும், குறைவதற்கான வாய்ப்புகள் கம்மி.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம சரியான இப்போ திருப்பதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கேன் டைம் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம போக போகிறோம்.
ஆமா. ஆமா.
ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய டைம்லேருந்து ஒரு இரண்டு மூணு மணி நேரம் முன்னாடி கூட நம்ம போகலாம்.
ம்.
உதாரணத்துக்கு மூணு மணி தரிசனம் போட்டிருக்கோம்னா பன்னெண்டு மணிக்கு நம்ம பம்பாவில் ரிப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
அது மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்குது.
ஆமா, ஆமா.
ஏன்னா இத்தனை ஜனங்களும் போய் சேரும்போது அங்கே இருக்கக்கூடிய அது காடு, அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் லிமிட்டெடு, அதுக்குள்ளே தான் நம்ம ஆப்ரேட் பண்ணியாகக்கூடிய நிர்பந்தம் இருக்குது.
ஆமா.
நமக்கும் கஷ்டம்,
ஆமா.
நிர்வாகிகளுக்கும் ஏற்கனவே நிர்வாகம் வந்து பண்ண வேண்டிய வசதிகள் முறையாக பண்ணலைன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம், ம்.
அதில் இந்த கஷ்டங்களும் இருக்குது. இதில் இதை தாண்டி இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு மண்டல காலம் நாற்பத்தி எட்டு நாள் காத்திருக்கோம்.
ம். ம்.
அங்கே போய் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் காக்கிறதுக்கு நம்ம சிரமப்பட்டு கஷ்டம் இல்லை கஷ்டப்பட்டு எல்லாரையும் இடித்து தள்ளி, எல்லா பக்தர்களையும் நான் சொல்லலை, ஒரு சில பேர் குழந்தைகள் வயதானவர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி யோசிக்காமல் இடித்து தள்ளி கீழே தள்ளி இந்த மாதிரியான ஒரு பரபரப்பு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஆ. ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா நம்ம பகவானுடைய அனுகிரகத்தை தேடி போகிறோம்.
விரதம் போறோம். ஆமா.
ஒரு குழந்தையோ ஒரு வயதானவரையோ நம்ம கஷ்டப்படுத்தி நம்ம போனோம் அப்படின்னா அப்புறம் அது அதுக்கப்புறம் பகவான் நம்மளை அனுகிரகம் பண்ணுவார் நம்ம நினச்சி பார்க்குறதே தப்பு.
ம். Correct.
யார் மனசும் கஷ்டப்படுத்தாமல் ஒரு சின்ன ஜீவராசி கூட துன்பம் இழைக்காமல் நம்ம மலைக்கு போகணும்.
Correct, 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 correct.
அதனால் இப்போ அந்த இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி இவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கும்போது இவர்கள் ஒரு மண்டல விரதம் பூர்த்தி ஆச்சா அப்படிங்கிற கொஸ்டின் முக்கியமாக வருது பல பேருக்கு.
ம். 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 ம்.
எப்படி அதுக்குள்ளே போயிருப்பாங்க அப்படின்னு. அப்போ அதையும் நம்ம நம்மளை தான் இன்ஷூர் பண்ணிக்கணும். யாரும் வந்து நம்மளை யார்ட்ஸ்டிக் போட்டு செக் பண்ண முடியாது.
செக் பண்ண முடியாது. செக் பண்ண முடியாது.
ஸோ இந்த விரதம் அப்படிங்கிறது நமக்காக இருக்கும். ஸோ மாலை அணிந்து கொண்டு சிகரெட் பிடிப்பதோ இல்லை தகாத செயல்களை செய்வதோ இல்லை பத்து நாள் மாலை அணிவதோ இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொண்டு பழைய கால நடைமுறை எப்படி இருந்ததோ அப்படி இருந்ததுனாலே பல பேருக்கு பிரச்சனைகள் வராது, ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்து போயிடும்.
ம். ம். தீர்ந்து ஆட்டோமேட்டிக்கா தீர்ந்துடும்.
ஸோ இது சரியான விரதம் அப்படிங்கிறது இருந்தாலே இந்த அதனால மிச்சவர்களுக்கும் தொல்லை இருக்காது, நமக்கும் தொல்லை இருக்காது.
ம். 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 புரியுது, புரியுது.
ஆனால் அந்த ஒரு தீர்மானத்தோட பகவான் நமக்கு ஒழுங்காக விரதம் இருந்திருக்கோம், ஒழுங்காக முறையான விரதம் இருந்து நம்ம போகும்போது பகவான் நமக்கு தரிசனம் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம போனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கட்டாயம் தரிசனம் கிடைக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
நம்ம போகும்போதே முடிஞ்சா தரிசனம் பண்ணுவோம், இல்லைன்னா பந்த பந்தளத்தை வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம், இல்லை எருமேலில் அபிஷேகம் பண்ணிக்கலாங்கிற நினைப்போடு போகாமல் முறையான மண்டல விரதம் நான் இருந்திருக்கேன், ஒரு குறவும் இல்லாமல் நான் விரதம் இருந்திருக்கேன், அதனால் எனக்கு பகவான் தரிசனம் கொடுப்பாருன்னு ஒரு ஒரு பக்தனும் நம்பணும்.
ம். அ. ஆ. ம். ம். நம்பணும். Okay, okay. நீங்க இப்போ சொன்னதுலேருந்தே இது கேட்குறேன். போற வழியில வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அன்பர் கேட்டிருக்கிறாரு. அதாவது போற வழியில வேற கோயில்களுக்கெல்லாம் போகாம நேரடியா நம்ம வந்து மலைக்கு போயி, அங்க போயிட்டு அப்புறம் தான் வந்து இறங்கி வரணும், இருமுடி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்னொரு இடத்துல பேசும்போதே சொல்றீங்க, சாஸ்தாவோட அந்த அறுபடை வீடுகளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆ அது அனுமதி உண்டு. ஏன்னா இது எல்லாமே இது பார்ட் ஆஃப் the யாத்திரை தான்.
ம். ஓ!
இப்போ உதாரணத்துக்கு நம்ம மிச்ச கோவிலுக்கு நான் போகிற வழியில் கோவில் போக வேண்டாம்னு சொன்ன கோவில் எதெல்லாம் இப்போ நமக்கு இங்கேருந்து கிளம்ப, உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து கிளம்பி சம்மந்தம் இல்லாமல் நம்ம இங்கேருந்து பழனி, சமயபுரம் அப்படி என்னெல்லாம் ஊர் உலகமெல்லாம் சுற்றி டைவர்ட் பண்ணி டீவியேட் பண்ணி போகிறத தான் சொல்லியிருந்தேனே ஒழிஞ்சு, இது ஒரிஜினலாக கிரமமான பழைய காலத்து யாத்திரை முறைகளில் இது எல்லாமே இந்த ஆறும் ஒரு கணக்கில் வரக்கூடிய கோவில்கள்.
ம். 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 ஓ! ஓ! ஓ!
அதனால் வந்து நமக்கு சொரிமுத்தையனார் கோவிலில் ஆரம்பித்தோன்னா இந்த ஆறுமே சாஸ்தாவுடைய திருக்கோவில்கள் தான், அதுக்கு அனுமதி உண்டு.
ஆ.
இப்போ பெரிய பாதையில் போகிறோம், பெரிய பாதைக்குள்ளேயே காளகட்டியில் சிவாலயம் இருக்குது, முக்குழியில் பகவதி இருக்குது, அதெல்லாம் நம்ம தொழத்தானே செய்கிறோம்.
ம். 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 ம்.
அது அந்த ப யாத்திரையோட அங்கமாக வரக்கூடியது.
ஆமா, ஆமா. ம். ம்.
அதுபோல் இதுவும் யாத்திரையோட அங்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதனால இந்த கோவில்களுக்கு அனுமதி.
ம்.
இது எல்லாமே சாஸ்தாவுடைய கோவில்கள், அதனால இது அனுமதி.
ஓகே.
இதில் அது மாதிரி போகலாம்.
ம்.
மிச்சப்படி உள்ள கோவில்களுக்கு தான் நம்ம போக முடியாது.
போக்கூடாது. Okay, okay. அ இன்னொரு நேயர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு எழுதியிருக்காங்க. அதாவது அவங்க கணவர் வந்து நெய் தேங்காய் வந்து கொண்டு போனாரு. அ மத்தவங்களுடைய நெய்யெல்லாம் வந்து உறைஞ்சு இருந்தது. இவங்களோடது உறையாமலே இருந்தது.
ம்
அ அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுத்து. ஏன் இந்த மாரி நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, இது ரொம்ப காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை.
ம்.
என்ன அப்படின்னா, அந்த நெய் உறைஞ்சிருந்ததுன்னா தான் உங்களுக்கு விரதம் பூர்த்தியாச்சு, நெய் தண்ணியாகவே இருந்தது அப்படின்னா விரதம் பூர்த்தி ஆகலைங்கிறது பல காலமாக பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
ம். ம்.
இதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னா இல்லை. ஏதோ ஒரு ஒரு சில குருசாமிகள் அதை ஒரு நடைமுறையாக வச்சுருந்தாங்க.
ஓ!
இப்போ அதை வச்சே வந்து நம்ம இதுதான் ஒருத்தனுடைய பக்தியின் அளவுகோல் அப்படிங்கிறத சொல்கிறது வந்து கண்டிப்பாக தவறான ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த தேங்காயுடைய தன்மை, நம்ம காய்ச்சி எடுத்துகிட்டு போகக்கூடிய நெய்யுடைய தன்மை, பல விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இது அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டு, தேங்காய் நம்ம அடைச்சிருக்கக்கூடிய காற்று போகக்கூடிய தன்மை, இப்படி பல விஷயங்களும் இருக்குது.
ம். ம்.
ஒரு ஒருத்தருக்கு விரதம் பூர்த்தியாச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லையே.
ம்.
பகவானுக்கு தான் தகுதி இருக்கு, அவர் தான் தீர்மானம் பண்ணணும்.
ம், ம், ம். ஆமா.
இதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இது வந்து ஒரு பக்தர்கள் ஒழுங்காக விரதம் இருக்கணும், அவருடைய விரதத்தில் ஏனோ தானோன்னு இருந்துடக்கூடாது, ஃப்ரீயாக எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக மேபி அந்த காலத்து குருசாமிகள் சொன்ன ஒரு விஷயம்.
ம்.
அது இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இவர்கள் அடுத்தவர்கள் வந்து கிண்டல் பண்ணுறதுக்காகவும், நாங்கள் ஒருக்கா மலையில் போய் தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி வரோம், அந்த நம்ம துலாபாரமெல்லாம் இருக்கு அந்த பகுதியில் உட்காந்து ஒரு குரூப்பு இது பிரிச்சுட்டு இருக்காங்க, நெய் பிரிச்சு பிரிச்சிருக்காங்க அவங்க குரூப்பில்.
ம். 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 ம்.
அப்போ உடனே வந்து அவருக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம சங்கர் சாமியோட முடி பிரிக்க போகிறாங்க, வாங்க அவர் வீடியோ எடுப்போம், அது எப்படி அவரோட விரதம் பூர்த்தியாச்சா பார்ப்போம்.
ம். <laughs>
அப்படி வீடியோ எடுத்து ஒருத்தர் விரதத்தை இருமுடியை உடைக்கிறாங்க, தேங்காயை உடைக்கிறாங்க, அது விரதம் வீடியோ எடுத்து இவர் சரியா விரதம் இருந்திருக்காருன்னு ஊர் ஊரை சொல்லணுங்கிறத குறியா இருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் பார்த்து அது அவர் சொல்றாரு, அவரோட எடுத்து முடிச்சுட்டு பரவாயில்ல உன் தேங்காய் அவன் நெய் கெட்டியாக தான் இருக்குது, அவன் விரதம் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான்.
ஆ. ஆ.
உடனே சரி வா போகிறோம், இல்லை இல்லை போ, அடுத்து குருசாமியோட முடியை பிரிப்பாங்க அதையும் பார்ப்போங்கிறான்.
அச்சச்சோ! பாவம். <laughs>
ஸோ இது வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, நமக்கு வந்து இதோடைய தாத்பரியம் போய் இது ரொம்ப வந்து ஒரு அடுத்தவர்களை மட்டம் தட்டுறதுக்காகவோ இல்லை அடுத்தவர்களை வந்து கேலி பொருளாக ஆக்குவதற்கான ஒரு விஷயமாயிடுது.
ம்.
விரதம் பூர்த்தி ஆயிருக்கா ஆகலையா அப்படிங்கிறது நெய் தேங்காய்னால அளவுகோல் வச்சுக்க முடியாது, பகவானால தான் அளவுகோல் வச்சுக்க முடியும்.
ம்.
நமக்கு தெரிஞ்சே ஒருத்தர் தப்பு பண்றாரு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு குருசாமிக்கு உண்டு, அந்த குரூப்பில் வர ஐயப்பன்மார்களுக்கும் உண்டு.
ம். ம். ம், ம்.
அது கட்டாயம் நம்ம சொல்லணும். அதற்காக அது நெய் தேங்காய் வச்சது அளவுகோல் போட வேண்டாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வேற ஒரு வீடியோலையும் அதை சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் அவருடைய குழுவில் நடந்த ஒரு சம்பவத்தை என்கிட்ட பகிர்ந்து கொண்டார்.
ம்.
நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஒரு குருசாமி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவர், விரத நியமங்களில் கரெக்டாக இருக்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணக்கூடியவர்.
ம். ம்.
அதனாலேயே அவருக்கு அதிகம் கூட்டம் வராது.
ஓ! ஓ! ஓ!
என்ன தப்பு பண்ணால் அப்போவே திட்டி விட்டுருவார், அதுக்கு அடுத்த வருஷம் மலை கூட்டு போக மாட்டார்.
திட்டிடுவாரு திட்டிடுவாரு. ம்.
அப்போ மொத்தமே அவங்க ஏழு ஏழு பேர் எட்டு பேரோ தான் போவாங்களாம் அவங்களுடைய குழுவில்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி மா அவங்க குழுவில் மாலை போட்டிருக்கிற ஒரு ரெண்டு பேர் வந்து சிகரெட் குடிக்கிறாங்கன்னு இவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு.
அடடா! ஆ.
இவர் பார்க்கவும் செஞ்சுட்டார்.
ம்.
ஃபோன் பண்ணி வேறு ஒன்றுமே சொல்லலை, ஃபோன் பண்ணி இன்றைக்கி சாயந்தரம் நம்ம ஊரில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னாரு. சரி வந்துட்டாங்க.
ம்.
இவரும் வந்துட்டார்.
ம்.
தீபாராதனை கூட்டி போய் முன்னாடி நிறுத்திட்டார்.
ம்.
தீபாராதனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தீபாராதனை பார்த்தாச்சு. நீங்கள் ஐயப்பனை பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு நம்ம இதெல்லாம், அதனால் நீங்கள் ஐயப்பனை பார்த்தாச்சு.
ம். ம்.
அந்த ப இத்தனை விரதம் நீங்கள் ஒழுங்காக இல்லாத போது நீங்கள் ப பெரிய பாதையில் வரத்துக்கோ பதினெட்டாம் படி ஏறத்துக்கோ உங்களுக்கு தகுதி இல்லை, எப்போ நீ சிகரெட் குடிச்சியோ அப்படின்னு சொல்லி மாலையை கழட்டி வீட்டுக்கு போ அப்படின்ட்டார்.
ம். அச்சச்சோ!
அது சொல்லக்கூடிய ஒரு தைரியம் வந்து ஒரு குருசாமிக்கு அவர் ஒழுங்காக இருந்தால் தான் வரும்.
ஓ! ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ குருசாமிகள் அர்த்தம் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் இல்லையா? அப்போ அதை வந்து ஒரு இதுதான் சபரிமலையுடைய நியமம், இதை இப்படித்தான் கடைபிடிக்கணும், அப்படி கடைபிடிப்பவர்களாக இருந்தால் நம்ம குழுவில் வந்தால் போறோம்னு சொல்ல எல்லா குருசாமிகளுமே தீர்மானம் பண்ணிட்டாங்கனாலே எல்லா விரத நியமங்களும் கிட்டத்தட்ட சரியாயிடும்.
ம், ம். ம். ம், ம், ம்.
அதனால் எல்லா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதமான குருசாமிகள் சரியாக தான் இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேர்களுடைய தவறு வந்து இப்போ எல்லாருடைய தவறாகவும் பார்க்கப்படுகிறது.
ஆ.
அதனால் அந்த மாதிரியான பொறுப்பு குருசாமிகள் கையில் இருக்குது. அவர்கள் வந்து அதை தெளிவாக நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னு சொன்னாலே விரத நியமங்கள் பல பல கட்டங்களில் சரி சரிப்படுத்தப்பட்டுடும்.
ம். ம்.
ஆனால் முக்கியமான பொறுப்பு இப்போ குருசாமிகள் கையில் இருக்குது.
ஓகே. குருசாமி கையில் கையில தான் இருக்கு.
ஆனால் இந்த நெய் தேங்காயை வச்சு அளவுகோல் வேண்டாம், அவரவர்கள் செயல்பாடுகளை வச்சு குருசாமி.
ம்.
ஏன்னா பழைய காலத்துலலாம் மாலை போட்டோம்னா டெய்லி குருசாமி வீட்டுக்கோ இல்லை பூஜை நடக்கிற இடத்துக்கோ வரணும். இப்போ இவர்கள் என்ன செய்கிறார்கள், செயல்பாடுகள் என்னங்கிறது குருசாமிக்கும் தெரியும்.
ம், ம். ம், ம்.
கட்டாயம் ரெகுலராக மீட் பண்ணுவார்கள்.
ம்.
ஏதாவது தவறு நடந்தாலோ ஏதாவது காரியங்களில் பிசகு இருந்தாலோ அவர்கள் கையோட வான் வார்னிங் கொடுத்துரு, இப்படி பண்ணாத, இப்படி செய்யாத, இது செய்ய தவறு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும்.
ம். ஓகே.
இன்றைய காலகட்டத்தில் குருசாமியோட தேவையே இல்லைன்னு சொல்லி மலைக்கு போகக்கூடிய ஒரு கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுது.
ஆ ஜாஸ்தியா இருக்கு.
ஏன்னா கோவிலில் போய் மாலை போடுறோம், நீங்கள் டோக்கன் வாங்கினா மாலை போடுறாங்க, இன்னொரு டோக்கன் வாங்கினா இருமுடி கட்டுறாங்க.
ஆமா. ம்.
இப்போ என்னைக்கு மாலை போட்டாங்க, அதுலேருந்து எத்தனை நாள் கழிச்சு இருமுடி கட்டுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, விரதம் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது.
ம். விரதம் தெரியாது. ம்.
இது மாதிரியான சிக்கல்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப நடைமுறை சிக்கல்கள் ஜாஸ்தியாக இருக்குது.
ம், ம், ம்.
ஆனால் இது விரதத்துடைய அளவுகோலை தீர்மானிக்க வேண்டியது பகவான், நெய் நெய்யுடைய உறையும் தன்மை இல்லை.
பகவான் தான். இல்ல. Very good. Super, super.
நாங்கள் அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வேண்டாம்னு சொல்லி சரி எங்களுடைய குழுக்கள் எல்லாம் எல்லா இருமுடியும் பிரித்து எல்லா தேங்காயும் ஒன்றாக்கிடுவோம்.
ம், ம். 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 ம், ம், ம்.
ஒன்றாக்கினதுக்கு அப்புறம் தான் தேங்காயை உடைக்கிறது. ஏன்னா யாருக்கு யாருக்கு மனசு கஷ்டப்படுத்துறதுக்காக நம்ம சபரிமலைக்கு வரல, யாருடைய பக்தி சின்னது பெருசுன்னு சொல்கிற தகுதி நமக்கும் கிடையாது.
ம், ம். ம். ம், ம். புரியுது.
அதனால் எல்லா தேங்காயும் ஒன்றாக்கி எல்லாத்தையும் ஒன்றா உடச்சு தான் நெய் எடுத்துகிட்டு போகிறது. அதனால் இவரோட பெருசு அவரோட சின்னது, இவருக்கு ஒரு விரதம் பூர்த்தி ஆயிடுது, அவருக்கு பூர்த்தி ஆகலைன்னு அது பகவான் தான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது. சொ பகவான் தான் சொல்லணும். ஓகே. அ இப்ப ஆக்சுவலா மலையில இருமுடியோட போறாங்க. அப்ப தண்ணி குடிக்கணும், தாகமா எடுக்கிறது.
ம் ம்
தண்ணி குடிக்கலாமா? தலையில இருமுடி வச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கலாமா?
இல்லை, பொதுவாகவே த இருமுடிங்கிறது பகவானுடைய சொரூபம்.
ம்.
அதனால தான் நம்ம இருமுடி எப்போ கட்டிட்டோமோ பகவானுக்கு பூஜை பண்ணுற மாதிரி அந்த இருமுடிக்கும் பூஜை பண்ணுறோம்.
ம்.
காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம எங்கெல்லாம் யாத்திரை பண்ணாலும், இப்போ எங்கள் தாத்தாவுடைய காலத்துலலாம் இருமுடி எப்போ இறக்கினாலும் பூஜை பண்ணி தான் மறுபடியும் ஏற்றணும்.
ம். ம்.
இப்போ அது அந்த அளவுக்கு யாரும் கடைபிடிக்கிறது இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் கார்த்தாலையும் சாயந்தரமுமாவது இருமுடிக்கு ஏதாவது ஒரு பழமோ ஒரு பானகமோ ஒரு கல்கண்டோ நைவேத்தியம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு தான் இருமுடி எடுக்கிறதுங்கிற ஒரு மரபு இருக்குது.
ஓ! ம். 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 ம், ம்.
அதுதான் பழைய காலத்து மரபும் கூட.
ம்.
இந்த இருமுடியில் பகவான் இருக்கார், அபிஷேகம் நெய் அபிஷேகம் ஆகிற வரைக்கும் அது வந்து பகவானாக பாவிக்கணும்.
ம், ம்.
அதனால தான் இருமுடி தலையில இருந்தால் யாரையும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது.
ம். ஓகே. ம், ம், ம்.
அதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணலாம், இருமுடியை எடுத்து வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணலாம். இருமுடி தலையில் இருக்குமோ நமஸ்காரம் பண்ணாதது காரணம் என்னன்னா அதில் பகவான் இருக்கார் அப்படின்னு.
நமஸ்காரம். ம், ம்.
ஸோ அதை சுமந்திருக்கக்கூடிய நேரத்தில் தண்ணி தான் எடுக்கிறதுனா குறைந்தபட்சம் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு சாமிகள்கிட்ட இருமுடியை கொடுத்துட்டு பண்ணலாம் பண்ணலாம்.
ம். ம். குடுத்துட்டு பண்ணணும்.
எது சாப்பிட்றதாக இருந்தாலுமே இப்போ இதை ஏதாவது ஒரு வழியில் இப்போ நிறைய மலை மலைக்கு போகும்போது பார்த்தோம்னா குளுக்கோஸ் கொடுப்பாங்க, டயர்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, இல்லை ஜூஸ் கொடுப்பாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருமுடி எடுத்து ப்ராப்பராக ஒரு இடத்துல வச்சுட்டு, ஏன்னா மலையில் நம்ம மலைக்கு தான் போகிறோம், கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய ப பழமுறை சாமிகள் இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இந்த கன்னிசாமிகளுக்கோ இல்லை முதல் மூணு மலை முடிக்காதவர்களுக்கோ இருமுடி சொந்தமாக இருக்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம், ம், ம். ம், ம்.
அது ஒரு நடைமுறை, அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்கிறதுனால அப்படி பயம் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கிற ஏதோ ஒரு சாமிகிட்ட கேட்டால் கட்டாயம் நான் தண்ணி குடிக்கணும், இருமுடி ஒரு இறக்கி தாங்கன்னு சொன்னால் யாரும் முடியாது, நீ உன் வேலையை பார்த்துக்கோன்னு சொல்ல போகிறது இல்லை.
ஓகே. ம். வச்சுக்கங்க. முடியாதுன்னு சொல்லுங்க. ஆ, ஆ.
கட்டாயம் எல்லா சாமிகளும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி பண்ணிட்டு இவங்க குளுக்கோஸ் சாப்பிட்றதோ ஜூஸ் குடிக்கிறதோ இருமுடி தண்ணி குடிக்கிறதோ பண்ணலாம்.
பண்ணிக்கலாங்க. ஆ. ம்.
அதை ஏதாவது வேறு ஏதாவது உணவு பண்டங்கள் சாப்பிட்டோன்னா குறைந்தபட்சம் கையும் வாயும் சுத்தப்படுத்திக்கணும்.
ம்.
பாத்ரூம் போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கை காலை சுத்தப்படுத்தி கொண்டு மறுபடியும் இருமுடியை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இருமுடியை தகுந்த ஒருத்தர் மூலமாக இறக்கி வச்சுட்டு இதை பண்ணினா உத்தமம்.
ஓ! சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு. அ அதாவது ஃபோன்ல வந்து ஏதாவது ஒரு துக்கம் சார்ந்த ஒரு செய்தி வந்துருச்சு.
ம்
அ மாலை போட்டிருக்கோம்.
ம்
அது எப்படி அப்படியே இருக்கலாமா? இல்ல கேட்ட உடனே குளிச்சிடணுமா? அது என்ன செய்யறது அது? ஒரு தர்ம சங்கடமா இருக்கு அப்படின்றாரு.
இல்லை, இது இது வந்து அவங்கவுங்க மனப்பக்குவத்தை பொறுத்தது.
ம்.
பொதுவாக வந்து சில பேருக்கு வந்து இந்த செய்திகளை கேட்டாலே குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கு நிறைய பேருக்கு உண்டு.
ம்.
அது மாதிரி இருப்பவர்கள் அவங்க மனசு அப்படி குளிக்கணும்னு சொல்லிட்டுனா குளிக்க தான் வேணும்.
ம், ம்.
இல்லை இப்போ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்கேயோ சம்பவம் நடந்திருக்கு, இப்போ நம்ம உறவினர்கள் நமக்கு தீட்டு உள்ள விஷயம் அப்படின்னா சமாச்சாரம் வேறு, அதை பற்றி நான் பேசலை.
ம். ம்.
இது ஏதோ சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம், யாரோ ஒருத்தருக்கு இப்போ ஒரு ஃப்ரெண்டு இல்லை ஒரு ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்டு, அது மாதிரியான விஷயங்கள் கேட்டதுக்கெல்லாம் நம்ம குளிக்கணுங்கிறது ஃபோனில் கேட்டதுக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம், ம். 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 ம், ம், ம்.
இப்போ நம்ம அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணுறோம், நேரில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் நம்ம குளிக்கத்தான் வேணும்.
ம். ம். ம்.
அல்லாமல் இந்த ஃபோனில் கேட்டதுக்கோ இல்லை இது மாதிரி செய்திகள் டிவியில் பார்த்ததுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. Okay, okay. நிறைய கேள்விகள் வந்து இந்த துக்கம் தொடர்பான கேள்விகள் நிறைய இருக்குது. தாத்தா இறந்துட்டாருன்னா எப்போ மாலை போடுறது, இதெல்லாம் நம்ம போன வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம். அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் பாருங்கள். உங்கள் கேள்விகள் எல்லாத்துக்குமான பதில்கள் அதில் இருக்குது. ஏன்னா எத்தனை பேர் உறவுகளில் எப்படி எப்படியெல்லாம் பண்ணலாம், இது எல்லாமே நம்ம அதில் பேசியிருக்கோம். அதை பாருங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு தெ அடிப்படையில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் நான் அண்ணா கிட்ட கேட்டு அதுக்குண்டான பதில்களை உங்களுக்கு பெற்று தந்திருக்கேன். உங்களுக்கு மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது வரைக்கும் அண்ணாவோட வீடியோஸ் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் பெரும்பான்மையான உங்களுடைய சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே அதில் இருக்கும். அதையும் பாருங்கள். அதையும் தாண்டி ஏதாவது இருந்தால் மறக்காமல் கேளுங்க. கண்டிப்பாக நான் வரக்கூடிய நாட்களில் அண்ணா கிட்ட பதில் பெற்று உங்களுக்கு சீக்கிரமே தரேன் நான். அண்ணா ரொம்ப நன்றி சார்.
சரணமைப்பா, கட்டாயம் பண்ணிவிடுவோம்.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.